அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் தமிழ் பொற்கிழி தொடர் ஏற்கனவே நம்ம ஆறு வீடியோ பார்த்துருப்போம். Tamil previous year question paper, அதே போல் லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய தமிழ் கொஷின் பேப்பரில் தமிழ் வினாக்கள் என்ன மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஏற்கனவே ஒரு கொஷின் பேப்பர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து இரண்டாவது கேள்வித்தாள் அப்படின்னு பார்க்கும்போது குரூப் த்ரீயோட கொஷின் பேப்பர் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரியா? குரூப் த்ரீல ஃபஸ்ட்டு இருபது கொஷின் நம்ம பார்த்துட்டோம். ஸோ ப்ரீவியஸ் வீடியோ பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க ப்ரீவியஸ் வீடியோக்கான லிங்க், பிளேலிஸ்ட்க்கான லிங்க் வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதன் பிறகு வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், அதே போல் கொஷின்ஸ் என்ன மாதிரி கேட்டிருக்காங்க, நம்ம என்ன மாதிரி தப்பு பண்ணுவோம், அதே போல் அடிஷ்னலாக ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து நம்ம இதுலேயே பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த சீரியஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா வீடியோ கீழே மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். டெலகிராம்லேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள். மரபு பிழை நீக்கிய சொல்லை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஸோ மரபு பிழை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஒலி மரபு கொடுத்துருக்காங்க. கத்தும், கூவும், பாடும், கீச்சிடும். இதே போல் தாவரத்துடைய இளமை கால பெயர்கள், இந்த மாதிரி நிறைய ஒலி மரபு, அதே போல் வினை மரபு, இது எல்லாமே நமக்கு இருக்கும். ஸோ இங்கே நம்ம கேட்டிருக்கிறது ஒலி மரபு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷனுமே நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு பாருங்கள், களி மயில் கத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, கிளி கீச்சிடும் கொடுத்துருக்காங்க, கருங்குயில் கூவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, யானை பாடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாம் ஹாலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக உங்களை என்ன பண்ணியிருக்காங்க, படித்த ஸ்டூடெண்ட்ஸே கன்ஃபியூஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக களிமயில் அதே போல் கருங்குயில் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முன்னாடி நீங்கள் குயில் மட்டும் படிச்சிருப்பீங்க, இல்லை மயில் மட்டும் படிச்சிருப்பீங்க. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காகவே களிமயில் அதே போல் கருங்குயில் அப்படின்றத சேர்த்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம யோசிப்போம், நம்ம படித்தது ஒரு வேளை இது வேறு ஏதாவது வருமா அப்படின்றத யோசிப்போன்றதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ மரபு பிழை நீக்கிய சொல் எது அப்படின்றதுனா குயில் கூவும், கருங்குயிலும் கூவும் தான், அதுதான் சரியானது. மீதியெல்லாம் என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். களிமயில் கத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயில் என்ன பண்ணும்? மயில் வந்து அகவும். சரியா? சந்தோஷமான மயில் என்ன பண்ணும்? அகவும். சரியா? களிமயில் கத்தும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மயில் வந்து அகவும். களிமயில் அப்படின்னு பார்க்கும்போது அது உங்களுக்கு சந்தோஷமான மயில் அப்படின்றது தான். சரி, மகிழ்ச்சியான நிலையில மயில் வந்து அகவும் அப்படின்றதான் அங்கே வரணும். இங்கே கத்தும் கொடுத்துருக்காங்க. சரியா? இதே கத்தும் குயில் ஓசை அப்படின்ற பாடல் பாரதியார்து சொல்லுவோம். இதே கிளி கீச்சிடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிளி வந்து கீச்சிடும் கிடையாது, கிளி வந்து பேசும். இதே கீச்சிடும் அப்படின்னா எது வரும்னா எலி கீச்சிடும். கிளி வந்து பேசும், அதே போல் எலி வந்து கீச்சிடும். சரியா? யானை பாடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. யானை என்ன பண்ணும்? யானை பிளிரும். அப்போ பாடும் அப்படின்னா வானம்பாடி பாடும் அப்படின்னு வரணும். வானம்பாடி பாடும், யானை பிளிரும். கிளி பேசும், எலிதான் வந்து கீச்சிடும்.
மயில் அகவும், களிமயிலும் அகவும் தான். இதே உங்களுக்கு பாடல் வரி அப்படின்னு பார்க்கும்போது களிமயில் அப்படின்ற மேற்கோள் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா உங்களுக்கு கம்பராமாயணத்தில் களிமயில், அதாவது மகிழ்ச்சியான மயில் ஆடக்கூடிய நிகழ்வை வந்து கம்பர் ரொம்ப அழகாக வர்ணனை செஞ்சிருப்பார். அதே போல் அகநானூறு பாடலையும் களிமயில் சம்பந்தமான பாடல் வரிகள் இருக்கு. கம்பராமாயணம், அகநானூறு, இது ரெண்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம். சரியா? அதே போல் அகவல் அப்படின்னு பார்க்கும்போது அகவல் ஓசை அப்படின்னு பார்க்கும்போது ஆசிரியர்பா அகல் ஓசை அகவல் ஓசை கொண்டது, அதையுமே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுவுமே எக்ஸாமில் கேட்பாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து ரிலேட் பண்ணி படிக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கருங்குயில் கூவும், குயிலும் கூவும் தான், கருங்குயில் அப்படின்னாலும் அதுவும் கூவும் தான். சரியா? ஸோ அதில் எதுவும் தப்பாக யோசிக்க வேண்டாம். சரியா? கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க, ஒருவேளை வேறு ஏதாவது வருமோ அப்படின்னு யோசிக்க வேண்டாம். அடுத்து பாருங்க, ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்தமான இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அலை, அலை, அழை. சரிங்களா? லகர லகர வேறுபாடு கொடுத்துருக்காங்க. அலை அப்படின்னா கடல் அலை தான் வரணும். முதல்ல இருக்கக்கூடிய அலைக்கு என்ன வரணும்? கடல் அலை தான் வரணும். சரியா? அவங்க கொடுத்துருக்கூடிய அலைக்கு கடல் அலை வரணும். அடுத்தது பாருங்க, அலை பள்ளிக்கூடத்தை வரக்கூடிய லாய் அப்படி கொடுத்தாங்கன்னா புற்று, இது நமக்கு புக்லேயே இருக்கக்கூடியதுதான். அதே போல் சிறப்பு லகரம் அலை அப்படின்னு கொடுக்கும்போது அழைத்தல், கூப்பிடுதல் நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ இது உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துட்டாங்க. இதில் எது உங்களுக்கு டவுட்டாக தான் இருக்கும், அலைன்றது புற்று அப்படின்றது நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க, புக்கில் எடுத்து படிச்சுன்னா இது இருக்கும். கடல் அலை, அதே போல் அலைத்தல், அலைனா புற்று. சரியா? இது வந்து தெரிஞ்சுக்கோங்க. இதே உலை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உலை அப்படின்னா ஃபர்ஸ்ட் உலை இந்த லைக்கே வரலாம். சரியா? சேவத்தில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு அப்படின்றதா உங்களுக்கு ஈஸியாக புரியுன்றதுக்காக சொல்கிறேன். ஸோ அது வந்து உலை அப்படின்னு சொன்னால் அடுப்பில் தண்ணி கொதிக்கும் இல்லையா, ஒலை காஞ்சிருச்சுன்னா அரிசி போடு அப்படின்னு நம்ம சாப்பாட்டுக்கு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த உலை. சரியா? அதே உலை பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லை வந்துச்சு அப்படின்னா பிடரி மயிர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? உலை அப்படின்னா பிடரி மயிர் அப்படின்ற ஒரு அர்த்தம் இருக்குது. இதே உலை சிறப்பு லகரம் வந்துச்சு அப்படின்னா மான், ஒரு வகையான மானுக்கு வந்து லிட்ரேச்சரில் உழை அப்படின்ற வார்த்தை கொடுத்துருப்பாங்க. உலை அப்படின்றத நமக்கு எக்ஸாம்லையுமே கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அடுத்த கேள்வி பார்க்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க. சரியா? ஓரெழுத்து ஒரு மொழி கேட்டிருக்காங்க. ஓ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழி தரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஓ அப்படின்றது மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை. உங்களுக்கு அந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, ஒரு நாற்பத்தி ரெண்டு வார்த்தைகள் கொடுத்து அதற்கான பொருள் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓ அப்படின்றது மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை. சரியா? இதே வேற என்ன கேட்கலாம்? ஆ அப்படின்ற உயிரெழுத்து கொடுத்தாங்க அப்படின்னா ஆ அப்படின்றது ஆ நிறைய குறிக்கும். சரியா? ஆன்றது ஆ நிறைய, மாடு நம்ம சொல்றோம் இல்லையா, ஆ நிறை கவர்தல். வெச்சி திணை நீங்கள் படிக்கும் போது படிப்பீங்க, ஆ நிறை கவர்தல்னா மாடு அப்படின்னு சொல்லுவோம். இதே ஈ அப்படின்னா கொடுத்தல். சரியா? நெடில் ஈ சொல்லும் போது ஈதல், கொடுத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஊ அப்படின்னா இறைச்சி சொல்லலாம். ஐ அப்படின்னா தலைவன் சொல்லலாம். ஓ அப்படின்னு பார்க்கும்போது மதகு நீர் தாங்கக்கூடிய பலகை. அடுத்து பாருங்க கோ. இது வந்து நிறைய பேர் எக்ஸாம் எழுதிட்டு வந்து தப்பு பண்ணக்கூடிய கேள்வி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்டான ஆன்சர் கொடுக்கல, கொஞ்சம் அதுக்கான ஆன்சரை வச்சு நீங்கள் ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்படியே புக்கில் இருக்கிறத வச்சு இது ஆன்சர் பண்ணியிருக்க முடியாது. மற்ற இடங்கள்ல இல்லை கிளாஸஸில் நம்ம கொடுத்த தகவலை வச்சு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். கோ அப்படின்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சார் கொஷினே தப்பாக இருக்குது, ஏன்னா நமக்கு சோ அப்படின்னா மதில் அப்படின்ற ஆன்சர் இருக்குது. சரிங்களா? சே அப்படின்னா உயர்வு, சோ அப்படின்னா மதில். இங்கே கோ தான் கொடுத்துருக்காங்க. கோ அப்படின்னா நம்ம என்ன பண்ணியிருப்போம்? அரசன், தலைவன் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். கோனா மன்னன் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனால் இங்கே அப்படி கொடுக்கல. இதே கோ அப்படின்னா சந்திரன் சொல்லலாம், சூரியன் சொல்லலாம், அரசன் சொல்லலாம், தலைவன் சொல்லலாம். இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை காக்கக்கூடியவங்க. இதே போல் மலை அப்படின்ற பொருளும் இருக்கு. மலை குன்று நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மலை. மழை சிறப்புலாகரம் அல்ல, மலை, மலை குன்று, பழனி மலை சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி மலைகளுக்கு கோ அப்படின்ற சொல்லும் இருக்கு, அந்த பொருளும் வரும். அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது மலை அப்படின்றத நீங்கள் மதிலாக எடுத்துக்க முடியும். ஏன்னா மலைன்றது ஒரு அரணாக தான் இருக்க போகுது. சரியா? ஸோ அதையுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த வகையில் பார்க்கும்போது தான் அவங்க ஆன்சர் கீயும் கொடுத்துருக்காங்க. இது நான் உங்களுக்கு ஆன்சர் கீ குரூப் த்ரீக்கு வீடியோ கொடுக்கும்போதுமே இது டீட்டெயிலாக நான் சொல்லியிருப்பேன். சரிங்களா? ஸோ அங்கே வந்து நம்ம சொல்லியிருப்போம் கோ அப்படின்றத நீங்கள் மலை அப்படின்றத எடுத்துக்கிட்டிங்கன்னா மதில் அப்படின்ற ஆன்சருக்கு வரலாம். இது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சிவிகைனா என்னன்னு தெரியல. ஒருவேளை சிவிகை, ஏன்னா மன்னனை வந்து பல்லக்கில் எடுத்துகிட்டு போவாங்க, ராணியை பல்லக்கில் எடுத்துகிட்டு போவாங்க, அப்போ சிவிகை வரலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பீங்க. சிவிகை அப்படின்றது பல்லக்கு. சரிங்களா? கோன்றதுக்கான ஒரு எழுத்து ஒரு மொழி அது வராது. மதில் அப்படின்றது தான் கிட்டத்தட்ட மேட்சுங்க, அவங்களும் அதுதான் கொடுத்துருக்காங்க. சரியா? பட் நீங்கள் படித்த கோ அப்படின்றத மன்னன், அரசன், இதை வந்து அவங்க கொடுக்கல. மதில் இந்த மாதிரியும் கொஷின் பேப்பரில் கொடுப்பாங்க. ஸோ தப்பு பண்ணிடாதீங்க. சரியா? கோ அப்படின்னா நமக்கு மன்னன் அரசன் மட்டும் படிக்கிறோம், அப்படிங்க தப்பாக இருக்குன்னு நினச்சிட வேண்டாம். மதில்ன்றதும் ஆன்சர் தான். இதே அப்படியே மறுபடியும் வேறு எக்ஸாமில் கேட்கலாம், அதனால் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? நான் கிளாஸ்லேயே சொல்லியிருப்பேன், எப்போவுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் கொடுத்துருக்கூடிய ஒரு எழுத்து ஒரு மொழி நல்லா கவனமாக படிச்சுக்கோங்கன்ட்டு. அடுத்து பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் கொடுத்துருக்காங்க. கொஷின் நம்பர் இருபத்தி ஐந்து, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். சா சி சி, இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். முதல்ல என்ன வரணும்? நெடில் சா. சரிங்களா? சால்பு, அப்போ ரெண்டாவது முதல்ல கொண்டு வாங்க. அப்புறம் சிலந்தி, அப்புறம் மூணாவதாக இருக்கிறது, அப்புறம் சீருடை. சா சி சி, அவ்வளோதான். அப்போ சால்பு, சிலந்தி, அப்புறம் சீருடை. முடிஞ்சதா? ரொம்ப சிம்பிள். அடுத்து பாருங்க, சரியான அகர வரிசையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சரியான அகர வரிசை. காக்கை கீற்று கூந்தல் கேணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது கீற்று கேணி காக்கை கூந்தல் தான் அவங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேட்ச் பண்ணும்போது ரொம்ப ஈஸியான இதுதான். சரிங்களா? முதல்ல என்ன வரும்? கா நெடில், அப்புறம் தான் ஈ வரிசை கி, அப்புறம் கு. சரிங்களா? அப்புறம் கே. அப்போ முதல்ல இருக்கிறதே கரெக்டாக தான் மேட்ச் ஆகுது. கா கி கு கே. சரிங்களா? ஸோ வாய்ப்பாடு எடுத்தீங்க அப்படின்னா முதல்ல உயிரெழுத்து, அதன் பிறகு கா வரிசை இருக்கிறதெல்லாம் கடைசி வரையும் போயிட்டு அப்புறம் அப்படியே அடுத்தடுத்த வரிசை நீங்கள் கடைசி வரையும் போயிட்டு மேட்ச் பண்ணணும். ஜிக் ஜாக்கா ஒரு ஜட் எழுதும் போது எப்படி எழுதுவீங்களோ அந்த மாதிரி இதை நீங்கள் அகர வரிசை எழுதணும். சரியா? கிளாஸில் சொல்லியிருப்போம், ஏற்கனவே வீடியோவும் போட்டிருப்போம், பாருங்கள். சரியா? அடுத்து பாருங்க, முறையான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? முறையான தொடர் முதல்ல இருக்கிறதும் தப்பாக தான் இருக்குது, இரண்டாவது இருக்கிறதும் தப்பாக தான் இருக்குது, மூணாவது இருக்கிறது தான் கரெக்டாக இருக்குது. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். மீதி எல்லாமே சொற்கள் முன்ன பின்ன மாற்றி இருக்கு.
சரியா? கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். இதே சென்டென்ஸ் கொடுத்து உங்களுக்கு சொல், அதாவது சொல்லுக்கான எதிர்ச்சொல் கேட்குறாங்கன்னா உதித்து அப்படின்னா மறையும், உதிக்கிறது அப்புறம் மறையிறது, இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். காலை மாலை. கதிரவன் அப்படின் போது ரவி இப்படி கொடுப்பாங்க. சரியா? சூரியனுக்கு வந்து ரவி அப்படின்லாம் கொடுப்பாங்க. சரியா? கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும், இது கரெக்டாக இருக்குது, முறையானது. அப்போதான் சொற்களை ஒழுங்குபடுத்தி எழுதுக அப்படின்னு கொடுப்பாங்க. புக்லேயே இருக்கும் இதெல்லாம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் புக்லேயும் கொடுத்துருப்பாங்க. அடுத்து விட்டு விட்டு இலக்கண குறிப்பு. விட்டு விட்டு இலக்கண குறிப்பு. பிரித்தால் பொருள் தரணும். விட்டு பொருள் தருது, ஒரு விஷயத்தை விடுறோம் அப்படின்னா விட்டு விட்டு. சரியா? காற்று விட்டு விட்டு அடிக்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா, மழை விட்டு விட்டு பெய்யுது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ விட்டு விட்டு அப்படின்றது அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தரக்கூடியது. இது இரட்டை கிளவி சலசல, பிரித்தால் பொருள் தராதது. சரிங்களா? என் உம்மை அப்படின்றதா உம், அண்ணனும் தங்கையும் அப்படின் போது உம் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது என் உம்மை. சரியா? அண்ணன் தம்பி அப்படின்னு பார்க்கும்போது அங்கே உம்மை தொகை வந்துடும். அண்ணனும் தம்பியும் அப்படின்றது மறைஞ்சு வந்தா, வெளிப்படையாக வந்தால் எண்ணும்மை. சரியா? இதே போல் இருபேரட்டு பண்பு தொகையும் இருக்கும். சரியா? ஸோ அதுவுமே நம்ம பார்க்கலாம். ஒரு ஒரு பொருட்பன்மொழியும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே டீட்டெயிலாக படிக்கிறது வித் ஆப்ஷனோட படிக்கும்போது நம்ம தெளிவாக படிச்சிடலாம். இரட்டை கிளவி சலசல அப்படின்னு கொடுக்கும்போது உங்களுக்கு பிரித்தால் பொருள் தராது. சரிங்களா? அதே போல் அடுக்கு தொடர் விட்டு விட்டு ரெண்டு டைம் மட்டும்தான் வருமா, மூணு டைம் கூட வரும். ஆனால் இரட்டை கிளவி ரெண்டே டைம் மட்டும் தான் வரும். சரியா? அடுக்கு தொடரும் போது மூணு டைம் கூட வரலாம், நாலு டைம் கூட வரலாம். இரட்டை கிளவி ரெண்டே முறை தான் வரும். சரியா? அடுத்து பாருங்க இலக்கண குறிப்பு. தவறான பொருத்தத்தை எழுதுக. கேள்வியை சரியா படிக்கணும். தவறான பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எது தப்பா பொருந்திருக்கு? நம்ம என்ன பண்ணிடணும், சரியா பொருந்த எடுத்து எழுதிடுவாங்க. சரியா? வெண்குடை பண்பு தொகை கரெக்டா இருக்கு. கரும்பு தின்றான் அன்மொழின்னு கொடுத்துருக்காங்க. கரும்பை தின்றான், அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை அங்க வருது. கரும்பை ஐன்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. சரியா? கரும்பை தின்றான் அப்படின்னு தான் வரணும். அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகை தான் அங்க வரணும். இல்ல வேற்றுமை தொகைன்னு கொடுக்கலாம். அப்ப மோ ரோமன் நம்பர் மூணு வந்து தப்பா இருக்கு. முறுக்கு மீசை வந்தார், இது வந்து அன்மொழி தொகை. சிவப்பு சட்டை பேசினார், அதாவது கொடுக்கக்கூடிய தொகை சொற்கள்ல இல்லாம கடைசியா இருக்கிறது. சரியா? இதெல்லாம் இல்லாம வேற ஒன்றா இருக்கிறதா அன்மொழி தொகை அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார், இதெல்லாம் அன்மொழி தொகையில வரக்கூடியது. சரியா? மற்ற தொகை சொற்கள்ல வராது. அதாவது பண்பு தொகை, வினை தொகை, இதெல்லாம் வராம கடைசியில வரக்கூடியதா அன்மொழி தொகை அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ முறுக்கு மீசை வந்தார்ன்றது அன்மொழி தொகையில வரக்கூடியது, அதுவும் தப்பா கொடுத்துருக்காங்க. தாய் சேய், இப்பதான் நான் சொன்னேன் இல்லையா, தாய் சேய் அப்படின்றது எங்க வருது? இங்க உம்மை தொகைன்னு கொடுத்துருக்காங்களா? அப்ப தாயும் சேயும், இதுல உம் வந்து மறைஞ்சு வருது, அதனாலதான் உம்மை தொகை. இதே தாயும் சேயும் அப்படின்னு வெளிப்படையாக கொடுத்தனா அது எண்ணுமை. தாய் சேன்னு கொடுத்தனால உம் மறைஞ்சு வருது, அதனால உம்மை தொகை. அப்ப முதல்ல இருக்கிறது சரியா இருக்கு, கடைசியில் இருக்கிறது சரியா இருக்கு, இரண்டாவது மூன்றாவது தான் தவறா இருக்கு. அப்ப Roman two three, Roman two three வந்து தப்பா இருக்கு. சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க.
சரியா? அப்போ ஆன்சர் என்ன? Option A. சரியா? எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்ததும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, விடைக்கேற்ற வினாவை தெரிவு செய்க. ஸோ இது வந்து ஆன்சர் கீ வந்து அவங்க தப்பாக கொடுத்துருக்காங்க அப்படின்றது என்னோட கருத்து. உங்களுக்கு வேற கருத்து இருந்தாலும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது புக்கில் இருக்கக்கூடிய டேட்டாவை பேஸ் பண்ணி தான் சொல்ல போகிறேன். இதுக்கு ஃபைனல் ஆன்சர் கீ அவங்க கொடுக்கல. மாறன் பத்தாம் வகுப்பில் படிக்கிறான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக அதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் வரணும். மாறன் எத்தனையாவது வகுப்பில் படிக்கிறான், அதாவது நம்பர்ஸை மென்ஷன் பண்ணுறாங்க. பத்து, எட்டு, ஒன்பது அப்படின்னு வரும்போது நம்பர்ஸ் தான் வருது. அப்போ எண்ணிக்கையை குறிக்கும் பொழுது, நம்பரை குறிக்கும் பொழுது எத்தனையாவதுன்றது தான் வரணும். இது புக் எடுத்து பார்த்தாலே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரியா? அதே போல் ஒரு இடத்தை குறிப்பிட்டால், இப்போ வந்து மாறன் எந்த மாறன் ஈரோட்டில் வசிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம்னா மாறன் எந்த ஊரில் வசிக்கிறான் அப்படின்னு வரலாம். ஒரு இடத்தை குறிக்கும் பொழுது எந்த அப்படின்ற வார்த்தை வரணும். இங்க நம்பர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பில் படிக்கிறான் அப்படின் போது நம்பர் எண்ணிக்கை, பத்தாவதா எட்டாவதா பதினொன்னாவதா பன்னெண்டாவதா அப்படின் போது நமக்கு எத்தனையாவது வகுப்பில் படிக்கிறான் அப்படின்றது தான் சரியானது. ஆப்ஷன் சி தான் வரணும். இது ஆன்சர் கீழே அவங்க தப்பாக கொடுத்துருக்காங்க. ஒருவேளை நீங்கள் சேலஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா இது உங்களுக்கு மார்க் கிடச்சிருக்கலாம். இல்லை ஃபைனல் ஆன்சர் கீ அவங்க இன்னும் கொடுக்கல. சரிங்களா? குரூப் த்ரீ உடைய கொஷின் பேப்பர் நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். புக்கில் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு எத்தனை எத்துணை அப்படின்னு வரும். எத்துணை அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு உயரத்தை குறிக்கும் போது, சரியா, எத்துணை உயரம் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் எத்துணை அப்படின்னு வரும். சரியா? எத்தனை அப்படின்னு வரும்போது நம்பர்ஸ்க்கு வரணும். சரியா? எந்த அப்படின் போது ஒரு இடத்தை குறிக்கும் பொழுது எந்த, அந்த, இந்த நம்ம சொல்றோம் இல்லையா, குறிப்பிட்டு சொல்றது, அந்த இடம் இந்த இடம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த வகுப்பில் படிக்கிறான் அப்படின்றது வராது. ஏன்னா பத்தாம் வகுப்பில் அப்படின்னு வரும்போது எத்தனையாவது வகுப்பில் படிக்கின்றான் அப்படின்றது தான் கரெக்டானது. ஆப்ஷன் சி வர வேண்டியது. சரியா? இதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது கருத்து இருந்தாலும் வீடியோ கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? புக்கில் இந்த எத்தனை எத்துணைன்றதுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க. சரியா? அடுத்து பாருங்க, மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்கின்றன. இது ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கு. விடைக்கேற்ற வினா அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? ரோபோக்கள் செய்கின்றன. அதுக்கான ஆன்சர். அப்ப மனிதர்களால் செய்ய இயலாத செயல் செயல்களை செய்பவை எவை அப்படின்றதான் கேள்வி. சரியா? உங்களுக்கு மேலே இருக்கிறதுல இன்னும் டவுட் இருக்கு, அதாவது மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு டவுட் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட, அதாவது இப்போ வினா எழுத்து எத்தனை வகைப்படும், நம்பர்ஸ் தானே வருது. வினா எத்தனை வகைப்படும், விடை எத்தனை வகைப்படும், நம்பர்ஸாக ஆன்சரை வரும்போது எத்தனைன்றது தான் வரும். அப்போ மாறன் எத்தனையாவது படிக்கிறான்றதான் ஆப்ஷன் சி தான் சரியானது. சரியா? நார்மலாக ஒரு கொஷின் டைப்பே அப்படிதான் வரணும். அடுத்து பாருங்க, மலைமுகம் காணா பயிர் போல இந்த உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்வு செய்து எழுதுக. கொஸ்டின் நம்பர் என்னது? முப்பத்தி இரண்டு. மலைமுகம் காணா பயிர் போல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு பொருத்தமானது தான் நம்ம எடுத்து எழுதணும். மலைமுகம் காணா பயிர்னு அர்த்தம் வறட்சியா இருக்கு, மழையே பெய்யலன்னு அர்த்தம். அப்போ வறட்சி, வாட்டம், துன்பம். வறட்சியா இருக்கு, சரியா, மழையே வரலன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. அதாவது நம்ம நினைச்சது ஒண்ணு, இன்னும் அடிஷ்னலா கூடுதல் மகிழ்ச்சி. பழம் கிடைக்கிறதே நல்ல விஷயம், அது பால் விழுந்து இன்னும் சுவையா, சரியா, நினைத்தது ஒன்று, இன்னும் பிடித்த செயல் எதிர்பாராம நடக்குது, சரியா. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல அப்படின்னா நீங்க நினைத்த ஒன்று நடக்குது, கூடுதலா இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி தரக்கூடிய இன்னொரு நிகழ்வும் நடக்குது. அப்ப இந்த உவமைக்கு பொருத்தமானது எது? நினைத்த ஒன்று, பிடித்த செயல் ஒன்று எதிர்பாராமல் நடப்பது, சரியா. அடுத்து பாருங்க, எதுகை மோனை இயைபு இவற்றுள் ஏதேனும் ஒன்றை தேர்ந்தெடுத்து எழுதுதல். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இது ரொம்ப முக்கியமான ஒரு திருக்குறள். இதுல கருமமே அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. கருமமே அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம், சரியா. உங்களுடைய பெருமைக்கும் உங்களுடைய சிறுமைக்கும் யா யார் பொறுப்பாக முடியும்னா உங்களுடைய வேலைகள், உங்களுடைய செயல்கள் தான் காரணம். உங்களுக்கு பெருமை வந்து சேர்கிறது என்றாலும் சரி, இல்லை உங்களுக்கு துன்பம் வந்து சேர்கிறது என்றாலும் உங்களுடைய செயல்கள் தான் காரணம். தீதும் நன்றும் பிறதர வாரா அப்படின்றது யாருன்றதை வீடியோ கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ண. கிட்டத்தட்ட அதே பொருள் தான். தீதும் நன்றும் பிறதர வாரா, கணியன் பூங்குன்றனார் சொன்ன மேற்கோள், சரியா. கிட்டத்தட்ட அதே பொருள் வரக்கூடியதான் பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தந்தம் கருமமே கட்டளை கல் அப்படின்றது, சரியா. இதுல வரக்கூடிய நயத்தை தேர்வு செய்து எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, பெருமை கருமம் ரூ வருதா, அப்ப எதுகை இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்கு. இதே முதல் எழுத்து வந்தா மோனை, கடைசி அசையோ எழுத்தோ ஒரே மாதிரி வந்தா அது இயைபுன்னு சொல்லுவோம். இந்த திருக்குறள்ல எதுகை வந்திருக்கு. அடுத்து பாருங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மாற்றாங்க எடுப்பதும் எல்லா மலை. இதுவும் திருக்குறள் தான். இதுல இருக்கக்கூடிய தொடை நயத்தை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதாவது அடி அளபெடை தொடையா, இரட்டை தொடையா, முரண் தொடையா, அந்தாதி தொடையா. முரண்னா முன்னுக்கு பின் மாறி இருக்கிறது, சரியா. நன்மைனா தீமைன்னு சொல்றது மாதிரி முரணா சொல்றது, காலைனா மாலைன்னு சொல்றது. அந்தாதினா ஒரு சொற்றொடர்ல கடைசியில் இருக்கக்கூடிய சொல் மறுபடியும் அடுத்த அடியில முதல்ல வர்றது, அதுதான் அந்தாதி அப்படின்னு. அந்தம் ஆதி, முதலும் முடிவும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா இதுல வரக்கூடியது கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வாய் மாற்றாங்க எடுப்பதும் எல்லா மலை அப்படின்றது அளபடை தொடை, சரியா. அதுலயும் உயிரளபடையில என்ன அளபடைன்னு கேட்டாங்கன்னா இது இன்னிசை அளபடை. செயல்ல ஓசை குறையாத போதும் ஓசைக்காக இனிய நயத்துக்காக அளபெடுத்து வருவது இன்னிசை அளபடை. ஒருவேளை அந்த திருக்குறள் கொடுத்துட்டு இதில் வரக்கூடிய அளபடை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா இங்க வெறுமனே அளபடைன்னு கொடுத்துட்டோம். இன்னும் அதுலயும் ஸ்பெசிஃபிக்காக கேட்டாங்கன்னா நமக்கு இன்னிசை அளபடை, சரியா.
இதே உரநசையி அதெல்லாம் கொடுத்தாங்கன்னா சொல்லிசை அளபடை. அடுத்து பாருங்க, ரொம்ப முக்கியமானது இதுவும் இதுவும் திருக்குறள் தான். யாருக்கு மருந்துண்ணும் தேவை ஏற்படாது என்கிறார் வள்ளுவர். பசித்த பின் உண்பாருக்கு, முன் உண்டது செரித்த பின் உண்பாருக்கு. இது ரொம்ப தெளிவா படிங்க. நீர் அருந்துபவர்க்கு இவற்றில் எதுவும் இல்லை. இப்ப பசித்த பின் உண்பாருக்குன்றதும் உங்களுக்கு கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும். முன் உண்டது செரித்த பின்றதும் கிட்டத்தட்ட மேட்ச் ஆகும், படிக்காம போயிருந்தீங்கன்னா. சரியா? நீர் அருந்துபவருக்குன்னா தண்ணியை தான் குடிக்கணும். சரியா? அப்ப இதுல எது சரியா இருக்குன்னா நமக்கு திருக்குறள் இருக்கு. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் அப்படின்றதான் திருக்குறள். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின்றதான் திருக்குறள். இதுல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரித்த பிறகுதான் நம்ம உணவு உண்ண வேண்டும். அப்படி இருந்தா நமக்கு என்ன தேவைப்படாது? மருந்து தேவைப்படாது. எதுக்கு? யாக்கைக்கு. சரியா? யாக்கைனா உடம்பு, யாக்கை அப்படின்றது உடம்பு அப்படின்னு அர்த்தம். இதே மீதூன் விரும்பேல் அப்படின்னா ஔவையார்ன்றதை நம்ம நிறைய டைம் சொல்லியிருப்போம். சரியா? மீதூன் விரும்பேல் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஔவையார். சரியா? ஊன் மிக விரும்புன்னு சொன்னாங்கன்னா பாரதியார். இது சொன்னது யாரு? வள்ளுவர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சரியா? அடுத்து பாருங்க, உணவில் சேரும் சிறு நச்சுத்தன்மை முறிக்கக்கூடிய மூலிகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முருங்கைக்கீரையா, கருவேப்பிலையா, தூதுவளையா, கற்றாழையா? உணவில் சேரக்கூடிய சின்ன சின்ன நச்சுத்தன்மையை போக்கக்கூடியது கருவேப்பிலை. இது நமக்கு வந்து சமையல் கலை தெரிஞ்சிருந்தா கூட இதை ஆன்சர் பண்ணியிருந்திருக்கலாம். உங்களுக்கு ஓரளவு வந்து அதாவது சமைக்கும் போது இதெல்லாம் வந்து வீட்லேயுமே சொல்லியிருப்பாங்க, அது தெரிஞ்சா கூட இது கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்திருக்கலாம். அப்போ என்ன ஆன்சர்? இதில் நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற லெசன்ல இந்த டாபிக் இருக்குது, அதாவது இந்த தகவலும் இருக்குது. கருவேப்பிலை தான். சரியா? கொடுக்கப்பட்ட ஆப்ஷன்ல வேற என்ன கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூதுவளை கொடுத்துருக்காங்க. தூதுவளையை வள்ளலார் பார்த்தீங்கன்னா நாண பச்சிலை அப்படின்னு சொல்றாரு. இதை தூதுவளைய நாண பச்சிலை அப்படின்னு யார் சொல்றது? வள்ளலார் சொல்றாரு. இது இல்லாம சிங்கவல்லி அப்படின்ற ஒரு பேர் தூதுவளைக்கு இருக்கு. சரியா? இதே போல கற்றாழை அப்படின்னு பார்க்கும்போது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படின்னு இருக்கும். சரியா? அப்ப குமரி அப்படின்றது கற்றாழையை மென்ஷன் பண்ணும். குமரி அப்படின்னா எந்த மூலிகையை நம்ம சொல்றோம்? கற்றாழையா சொல்றோம். குமரி கண்ட நோய்க்கு எது கொடுக்கணும்? குமரியை கொடு, அதான் கற்றாழையை கொடுக்கணும். சரியா? கருவேப்பிலை அப்படின்றது நமக்கு நச்சுத்தன்மை, அதாவது உணவில் சின்ன சின்னதா, அதனால தான் குழம்புல நம்ம கருவேப்பிலை போடுறோம், கடைசியில கருவேப்பிலை சேர்த்திக்கிறோம். சரியா? தூதுவளைன்றது சிங்கபலின்னு சொல்லலாம், ஞானப்பச்சிலை அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. சரியா? இதெல்லாமே கேட்பாங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி கொஸ்டின் நம்பர் முப்பத்தி எட்டு. தொன்மை தமிழகத்தில் யவனர் என்று அழைக்கப்பட்டவர்களில் ஒருவர். சரியா? ரெண்டு பேர் இருக்காங்க, அப்ப அதையும் தெரிஞ்சுக்கணும். சரியா? யவனர் அப்படின்னா கிரேக்கரா, எகிப்தியா, பாலஸ்தீனா, சீனரான்னு கேட்டிருக்காங்க. கிரேக்கர் தான் சரியான ஆன்சர். இது இல்லாம இன்னொருத்தர் யாரு? கிரேக்கர்களும் ரோமானியர்களும் யவனர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். அப்ப யவனர்கள் இங்க வந்து என்ன பண்ணாங்க? தங்கத்தை கொண்டு வந்து கொடுத்துட்டு இங்கிருந்து மிளகை வாங்கிட்டு போனாங்க. சரியா? எதை கொடுத்துட்டு எது வாங்கிட்டு போனாங்க? தங்கத்துக்கு கொடுத்துட்டு அந்த தங்கத்துக்கு ஈடான மிளகு. சரியா? மலபார் மிளகு நம்ம சொல்றோம் இல்லையா கேரளாவில், அந்த நறுமண பொருட்களை வாங்கிட்டு போனாங்க. சரியா? யார் யாரு? கிரேக்கர்களும் ரோமானியர்களும். அவங்க ரெண்டு பேருக்கு என்ன பேரு? யவனர் அப்படின்றது பேரு.
அடுத்து பாருங்க, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதரவாரா. அதான் கணியன் பூங்குன்றனார் சொன்ன பாடல் வரி. எந்த நூல்னு கேட்டாங்கன்னா புறநானூறு. இதுல சொல்லக்கூடிய பண்புன்னு கேட்குறாங்க. ஸோ கேள்வியோட டைப் பாருங்க. சரி, அது என்ன பண்புன்னு கேட்குறாங்க. உலக பொதுமை, உலகத்துல இருக்கிற எல்லாரும் நமக்கு பொதுவானவர்கள். யாதும் ஊரே யாவரும் யாவரும் கேளீர், எல்லாருமே எனக்கு சொந்தக்காரங்க தான். சரியா, எல்லாமே எங்களுடைய ஊர் தான், எல்லோரும் எங்களுடைய சகோதரர்கள் தான் அப்படின்ற மாதிரி தான். சரியா, உலக பொதுமை, எல்லாமே பொதுவானது தான் அப்படின்னு சொல்றோம். சரியா, இதுல வரக்கூடிய பண்புனது உலக பொதுமை அப்படின்னு சொல்றோம். இதே ஒப்புரவுனா என்னன்னு கேட்டிருக்காங்க எக்ஸாம்ல. ஒப்புரவு அப்படின்றது என்னன்னு கேட்டாங்கன்னா ஊருக்கு உதவுதல். சரியா, இதுவும் tnpsc கேள்விதான். அடுத்து நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி இவ்வாறு அழைக்கப்படுகிறது. என்னது? பாளையம். சரியா, பாளையம் தான் நாயக்கர்கள் ஆண்ட நிலப்பகுதி. இதே வந்து பாளையம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மருது சகோதரர்கள் எந்த பாளையத்தை ஆட்சி செய்தார்கள்னு கேட்பாங்க. சிவகங்கை. சரியா, பாளையம் செவன்டி டூவா நம்ம பிரிச்சிருப்போம், எழுபத்தி ரெண்டு பாளையங்களா பிரிச்சிருப்பாங்க. அதுல சிவகங்கை பாளையத்தை மருது சகோதரர்கள் ஆட்சி செஞ்சிருப்பாங்க. இதுவுமே வந்து கேட்கலாம். சரியா, பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க முல்லை நில மக்கள், பட்டி இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, பட்டி பாடி இதெல்லாம் வந்து அங்கங்க ஆடு இதெல்லாம் நம்ம மேய்க்கும் போது பட்டி பட்டியா அங்கங்க போட்டு காவல் காத்திருப்பாங்க. அப்ப அதெல்லாம் வந்து பட்டி பாடி அப்படின்ற சின்ன சின்ன ஊர் முல்லை நிலங்கள்ல இருக்கக்கூடியது. இதே பட்டினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்தல் நிலத்துல. சரியா, கடலோர பேரூர் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு சொல்லலாம்? கடலோரத்துல இருக்கக்கூடிய பேரூர், காவிரம் பூம்பட்டினம் அப்படின்னு சொல்றோமா. அப்ப அது துறைமுகப்பட்டினமா இருந்துச்சு, பெரிய ஊர். கடலோரத்துல இருக்கக்கூடிய பெரிய ஊர்களுக்கு பட்டினம். அதே கடலோரத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஊர்களுக்கு பாக்கம். அப்ப நாலுக்குமே பார்த்துட்டுமா? பாடி அப்படின்னா சின்ன சின்ன ஊர்கள், அதாவது முல்லை நிலங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன காடுகள் அப்படின்னு சொல்லலாம். முல்லை நிலம்னா காடும் காடு சார்ந்த பகுதியும். அப்ப காடுகள் அங்கங்க ஆடு மாடு இதெல்லாம் மேய்க்கிறதுக்கு பட்டி போட்டிருப்பாங்க. அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய ஊர்களுக்கு பேரு பட்டின்னு வரும், பாடின்னு வரும். பட்டினம் அப்படின்னா நம்ம சொல்ற மாதிரி கடலோரங்கள்ல இருக்கக்கூடிய பேரூர்களுக்கு பட்டினம் அப்படின்னு பேரு. பாக்கம் அப்படின்னா கடலோரங்களில் இருக்கக்கூடிய சிற்றூர்களுக்கு பாக்கம் அப்படின்னு பேரு. ஸோ கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒண்ணுலேருந்து நாற்பது வரலையும் பார்த்துருக்கோம். சரியா, இருபது கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஏற்கனவே ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய வீடியோக்குள்ளேயும் நம்ம ரெகுலராக இருபது கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் tnpscக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான books, video classes, test batches வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஆஃப்லைன் கிளாஸஸ் தருமபுரி, கோயம்புத்தூரில் போயிட்டு இருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. P D F test batch, home test batch, online test batch, online video classes test batches போயிட்டு இருக்கு. தமிழுக்கு தனியாக வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இருபது கொஷினில் கிட்டத்தட்ட ரெண்டு கொஷின் வந்து ரொம்ப, அதாவது நீங்கள் தப்பு பண்ணுற மாதிரியான கேள்வி. அதே போல் கொஷின் பேப்பரில் இந்த கோலாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஒரு ஏரியா. அதே போல் இன்னொரு கேள்வி நான் கொடுத்துருப்பேன், எத்தனை, இதெல்லாம் முப்பதாவது கேள்வி. மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான்.
இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகக்கூடிய ஏரியா. சரியா? புக் எடுத்து வேணால் ஒரு டைம் ரெஃபர் பண்ணியும் பாருங்கள். சரியா? கிட்டத்தட்ட இருபது கொஷின்ஸ் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ எந்த அளவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஏன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பார்க்க போகிறீங்க, ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வந்து கீழே கமெண்டில் மென்ஷன் பண்ணிட்டு போங்க. சரியா? ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் பண்ணுறது எனக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். அதே போல் புதுசாக பார்க்குறவங்க ஓகே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு ரெகுலராக பார்க்க ஆரம்பிப்பாங்க. சரியா? ஸோ உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவம், ஆற்றலை வரம். நன்றி, வணக்கம்.